ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு கப் கோதுமை மாவில் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு குக்கர் கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குக்கர்லேயே டைரெக்டாக ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். இந்த சாஃப்டான ஒரு கேக் ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் உங்களுக்கு தவறாமல் வரும். நான் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு முட்டை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு முட்டை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அரை கப் தயிர் சேர்த்துக்கோங்க. அதிகம் புளிப்பு இல்லாத தயிராக சேர்த்துக்கோங்க. இது கூட கால் கப் எண்ணெய் சேர்க்கணும். ஃப்ளேவர் இல்லாத சன்ஃப்ளவர் ஆயிலாக கால் கப் மட்டும் சேர்த்தா போதும். இப்போ இது கூட நான் அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்துடலாம். சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கூட கால் கப் பால், நான் காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து கால் கப் போல் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்ல கெட்டியான தயிர் வந்து சேர்க்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி கெட்டியான தயிர் சேர்க்கும்போது நல்ல சாஃப்டாக இருக்கும் இந்த கேக்கு. இப்போ தயிர் சேர்த்தாச்சு. இப்போ இதில் வாசனைக்காக நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பைனாப்பிள் எசன்ஸ் எடுத்திருக்கேன். அதை சேர்த்துடலாம். உங்ககிட்ட எந்த எசன்ஸ் இருக்கோ அதை நீங்கள் சேர்க்கலாம். எசன்ஸ் இல்லைனா ஏலக்காய் கூட நீங்கள் சேர்க்கலாம். இது கூட ஒரு பிஞ்சு போல் உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து ஒரு நிமிஷம் போல் நல்லா வந்து பீட் பண்ணி எடுக்கணும். இதை வந்து நல்லா அரைக்கும் போது தான் நமக்கு முட்டையோட ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இப்போ இதை நல்லா ஸ்மூத்தான பேட்டரை அரைச்சதுக்கப்புறம் நான் இதை ஒரு பவுலில் மாற்றிருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கணும் இந்த பேட்டர். இப்போ இதில் ட்ரை இன்க்ரீடியன்ட் சேர்த்துடலாம். ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு இதில் ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துருக்கேன். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலந்துட்டோம்னா நமக்கு வந்து சூப்பரான கேக் பேட்டர் வந்து ரெடி ஆயிரும். இதை இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் கலந்துட்டோம்னா போதும். இப்போ கேக் பேட்டர் ரெடியாக இருக்குது. இப்போ கேக் பேக் பண்ணுறதுக்காக நான் குக்கர் தான் எடுத்திருக்கேன். நான் இந்த மாதிரி ரெண்டு லிட்டர் ப்ரெஷர் குக்கரில் தான் செஞ்சுருக்கேன். இதில் நல்லா எண்ணெய் தடவிட்டு பட்டர் பேப்பர் வந்து போடணும். பட்டர் பேப்பர் உங்ககிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லை அப்படின்னா ஏ ஃபோர் ஷீட் போட்டு நல்லா அதுக்கு மேலேயும் எண்ணெய் தடவிட்டு தான் நம்ம கேக் பேட்டரை ஊற்றணும். கேக் பேட்டரை ஊற்றிட்டு இதை நல்லா தட்டி கொடுக்கணும். அப்போ தான் ஏர் பபிள்ஸ் இல்லாமல் நல்லா ஒரே மாதிரி பேக் ஆகி வரும். இப்போ இதை நல்லா தட்டி கொடுத்துட்டு இதை எப்படி பேக் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதை மீடியம் ஹீட்டில் இது ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். சைடில் நல்லா ஒட்டி பிடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம அடியில் தோசை தவா போடணும். இப்போ சைடில் நல்லா ஒட்டி பிடிச்சதும் இதுக்கு மேலே நான் பொடியாக நறுக்கின தேங்காய் வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேங்காய் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா நீங்கள் பொடியாக நறுக்கின நட்ஸு கூட நீங்கள் சேர்க்கலாம், நம்மளோட விருப்பம்தான்.
இப்போ சைடில் நல்லா ஒட்டி பிடிச்சதும் குக்கரை வந்து மூடிடணும். கேஸ்கட் வந்து போடணும், விசில் வந்து போடக்கூடாது. குக்கரை வந்து மூடிட்டதுக்கப்புறம் விசிலை வந்து நம்ம எடுத்துடணும். இப்போ அடியில் தோசை தவா போட்டுட்டு லோ ஃப்ளேமில் இதை கரெக்டாக சென்டரில் வைக்கணும். இது ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துலேயே பேக் ஆயிரும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்க்கணும். நமக்கு வந்து சென்டரில் மட்டும் குக் ஆகாமல் இருக்கும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு, சைடில் நல்லா குக் ஆகிருக்கு, சென்டரில் குக் ஆகலை. இப்போ டோட்டலாக ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா பேக் ஆகிருக்கும். ஒரு டூத் பிக் விட்டு செக் பண்ணி பார்க்கணும். டூத் பிக்கில் சென்டரில் விட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து சர்வ் பண்ணிடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டுறணும். ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கத்தி வச்சு சைடில் எடுத்து விட்டுட்டு ஒரு பிளேட்டில் லைட்டாக தட்டினீங்கனாலே ஒட்டாமல் அழகாக வந்துடும். அடிபாகம் கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் வந்திருக்கு. நம்ம தோசைக்கல் போட்டதுனாலையும் அடியில் பட்டர் ஷீட் போட்டதுனாலையும் கொஞ்சம் கூட ஒட்டாமல் கரியாமல் சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதான், நம்ம வந்து கேக் டீனில் பேக் பண்ணுற மாதிரியே நல்ல ஸ்பாஞ்சியாக சூப்பராக வந்திருக்கு. ஒரு கப் கோதுமை மாவில் நீங்களும் இந்த சாஃப்டான கேக் ரெசிப்பியாக கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இதை கட் பண்ணி காட்டியிருக்கேன் எந்த அளவுக்கு ஸ்பாஞ்சியாக வந்திருக்குன்னு. நல்ல சாஃப்டாக வந்திருக்கு. இந்த சாஃப்டான கோதுமை மாவு கேக் ரெசிப்பியை கண்டிப்பாக எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க கேக் கேட்கும்போது வீட்டில் இருக்கிற குக்கர்லேயே ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணி கொடுக்கலாம். நான் சொன்ன இதே அளவுகள்லாம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா வரும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஓவன் இல்லாமல் நம்ம குக்கர்லேயே ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். நல்லா ஸ்பாஞ்சியாக வரும். நம்ம மேலே தேங்காய் போட்டதுனால அதுவும் நல்லா பேக் ஆகி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது ஒரு வாரம் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சர்வ் பண்ணலாம், ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும்.